வணக்கம். மனுஷனோட கண்டுபிடிப்புகள் எல்லா வருஷமும் ஒரு புதிய உயரத்தை எட்டிகிட்டே இருக்கு. அதுக்கு எல்லையே இல்லை. 2025க்கு நம்ம காலடி எடுத்து வைக்க போற இந்த தருணத்துல குளோப்நெட் டிவியோட ஃபேவரட்டான 2024ல கண்டுபிடிக்கப்பட்ட 25 அதிசய அறிவியல் கண்டுபிடிப்பை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ண நான் ரொம்ப ஆவலோட இருக்கேன். அதனால டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலா Huawei Mate XT. இது ஒரு 3 fold smart phone. இதனால ஒரு பாக்கெட் சைஸ் டிவைஸ்ல இருந்து ஒரு டேப்லெட்டாகவும், ஒரு டேப்லெட்ல இருந்து ஒரு பாக்கெட் சைஸ் டிவைஸாகவும் இதனால மாத்திக்க முடியும். அதனாலவே வேலை செய்யும் போது பல விஷயங்களை ஒரே நேரத்துல பண்ணவும், அப்புறம் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் தேவைப்படும் போது பெரிய ஸ்க்ரீன்ல உங்களுக்கு பிடிச்ச ஷோவை பார்க்கவும் முடியும். அடுத்ததா எல்ஜியோட OLED transparent TV. பேர்ல இருக்கிற மாதிரியே இது ஒரு டிரான்ஸ்பரண்ட் டிவி. அதனாலேயே டிவி ஆஃப் பண்ணி வச்சிருக்கும் போது இந்த பக்கம் இருந்து பார்த்தா பின்புறம் தெரிகிற மாதிரியான ஒரு கண்ணாடி மாதிரி தான் இருக்கும். அடுத்ததா வித்திங்ஸ் பீமோ. இது வீட்லயே இருந்து உங்க ஹெல்த் செக்கப் செய்ய ஹெல்ப் பண்ற ஒரு டிவைஸ். இதுல டிஜிட்டல் ஸ்டெதஸ்கோப் அப்புறம் தெர்மோமீட்டர் ரெண்டுமே இருக்கு. இதனால இருதய துடிப்பு, சுவாச ஆரோக்கியம், எலக்ட்ரோகார்டியோகிராம், பிளட் ஆக்சிஜன் லெவல்னு எல்லாத்தையும் செக் பண்ண முடியும். அடுத்ததா டாய் லேப்ஸ் ட்ரூ லூ. இது ஒரு AI powered smart toilet. இது உங்க கழிவுகளை பரிசோதனை செஞ்சு உங்க உடல்நிலை பிரச்சனையை முன்கூட்டியே கண்டறிய உதவும். இது கம்ப்யூட்டர் விஷன் technology யூஸ் பண்ணி லேசர் மூலியமா இதோட கேப்ல இருந்து உங்க கழிவுகளை பரிசோதனை செஞ்சு அதோட ரிசல்ட்ஸை ஆப்ல அப்லோட் பண்ணும். இதுல கேமரா இல்லை, ஒன்லி லேசர். அடுத்ததா மூன் பேர்ட். நீங்க நிம்மதியா தூங்க உதவுற ஒரு கருவி. இதை யூஸ் பண்ணி மூச்சை இழுக்கும் போது இது விரிவடையும், மூச்சை விடும்போது சுருங்கவும் செய்யும். அதனால அங்க ஒரு பிரீத் எக்ஸசைஸ் உருவாகுது. இதனாலவே உங்க பிரீத் கண்ட்ரோல் ஆகி நீங்க நல்லா தூங்க இது உதவுது. இதுல உங்க ஹார்ட் ரேட்டை ட்ராக் பண்ணக்கூடிய சென்சாரும் இருக்கு. அதோட இதை ஆப்பை யூஸ் பண்ணா இந்த மாதிரி பல எக்ஸசைஸை சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா கொலம்பியா ஃபில்டர் கேப்ஸ். இன்னும் பல நாடுகளில் ஃபில்டர்ஸை இன்ஸ்டால் பண்ண முடியாமையும் அஃபோர்ட் பண்ண முடியாமையும் மக்கள் தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக உருவாக்கப்பட்ட மலிவான ஒரு ஃபில்டர் கேப் தான் இது. இதை யூஸ் பண்ணி ஒரு பாட்டில் இருந்து இன்னொரு பாட்டிலுக்கு ஈஸியாக தண்ணியை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதனால கிராமங்களில் பாலைவனத்தில் வாழும் மக்களுக்கு ஈஸியாக தண்ணியை ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இது கார்ன் ஸ்டார்ச், அதாவது சோள மாவு மாதிரியான பொருளை கொண்டுள்ள ரெசினை யூஸ் பண்ணி கிரியேட் பண்ணியிருக்கிறதுனால இது மக்கும் தன்மை கொண்டது, அதாவது பயோடிகிரேடபிள். அடுத்ததா லைஃப் ஸ்ட்ரா சிப்.
இது ஒரு ஃபில்டர் ஸ்ட்ரா. இதை யூஸ் பண்ணி குடிக்கும்போது மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ், பாக்டீரியாஸ், பேரசைட்ஸ் இதெல்லாம் ரிமூவ் பண்ணி ஒரு ஃபில்டர்டு தண்ணியை உங்களை குடிக்க வைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால நீங்கள் எங்கே வேணால் போகும்போது எடுத்துகிட்டு போய்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் 1000 லிட்டருக்கு மேலே தண்ணியை யூஸ் பண்ண முடியும். இதில் பேட்டரியும் இல்லை, எலக்ட்ரிக் சார்ஜும் தேவையில்லை. ஜஸ்ட் இந்த டிவைஸை யூஸ் பண்ணி சிப் பண்ணாவே தண்ணி ஃபில்டர் ஆகி உங்களால் குடிக்க முடியும். அடுத்ததா டெக்னோ பாக்கெட் கோ. இது ஒரு gaming டிவைஸ். இதுதான் உலகிலேயே சின்ன ஏஆர் கிளாஸஸ். சின்னதாக இருந்தாலும் இதோட ஏஆர் எக்ஸ்பீரியன்ஸ் மிகச் சிறந்ததாக இருக்கும். அதாவது ஒரு மிகப்பெரிய ஸ்க்ரீனில் ரியலாக விளையாடுற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இது போர்ட்டபுளாக சின்னதாக இருக்கிறதுனால எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய் எப்படி வேணால் உட்காந்து விளையாண்டுக்கலாம். அடுத்ததா போஸ் அல்ட்ரா ஓப்பன் இயர்பட்ஸ். இப்போ இருக்கிற ஹெட்ஃபோன்ஸில் நம்ம பாட்டு கேட்கும்போது வெளியே என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த ஹெட்செட்டை யூஸ் பண்ணி பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போது வெளியே என்ன நடக்கும்னு தெரியும், உள்ள நம்ம பாட்டும் கேட்டுட்டு இருக்கோம். இதனால நம்ம பாட்டும் கேட்டுக்கலாம், வெளியே என்ன நடக்குது, என்ன பேசுறாங்க அப்படிங்கிறதையும் கேட்டுக்கலாம். அடுத்ததா சாம்சங்கோட மியூசிக் ஃப்ரேம். இதை பார்க்கறக்கு ஒரு ஃப்ரேம் மாதிரி இருந்தாலும் இது ஒரு ஸ்பீக்கர். அதனாலேயே இதில் ரெண்டு பயன்பாடு இருக்கு. ஒன்று, வீட்டு டெக்கரேஷனுக்காக ஃப்ரேமாகவும் பயன்படுத்திக்கலாம், அதே டைமில் ஸ்பீக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா அஜிலிட்டி ரோபோட்டிக்ஸோட டிஜிட் ஹியூமனாய்டு ரோபோட். இதுதான் உலகின் முதல் முதல் ப்ரொடக்ஷனைஸ்ட் ஹியூமனாய்டு ரோபோட். அப்படின்னு என்னன்னா, இது வரைக்கும் இருக்கிற ரோபோட்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணாலோ கடைசி ஸ்டேஜ் ஆஃப் டெஸ்டிங்லேயோ இல்லை ஒரு ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட்லேயும் தான் இருக்குது. இது ஆனால் ஜூன் 2024லேருந்தே ப்ரொடக்ஷன் ஃப்ளோரில் மற்ற மனுஷங்க கூட ஃபுல் ஷிஃப்ட்டு ரியலாக வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ரோபோ. அடுத்ததா சிமானி சர்ஜிக்கல் சிஸ்டம். இதுதான் உலகத்திலேயே சின்ன கைகளை கொண்ட சர்ஜிக்கல் ரோபோட்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட். இது பல பேஷண்ட்ஸ்க்கு, சர்ஜன்ஸ்க்கு, ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு மைக்ரோ சர்ஜரி பண்ண பெருசாக யூஸ் ஆகுது. இதனால் சர்ஜரிகளை ரொம்ப துல்லியமாக செஞ்சு முடிக்க முடியும். அடுத்ததா ஃபிகர் O2. மனுஷனை மாதிரியே ஃபார்ம் ஃபேக்டர் உள்ள ஹியூமனாய்டு ரோபோட்ஸை பல கம்பெனிகள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாலும் யாரும் இன்னும் ரிலீஸோ ப்ரொடக்ஷனைஸோ பண்ணல. ஆனால் ஃபிகர் தான் ஃபர்ஸ்ட் ரோபோட்டிக் கம்பெனி இந்த ஜென்ரல் பர்பஸ் ஹியூமனாய்டை நிஜ வாழ்க்கைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனாலேயே இது நம்ம லிஸ்ட்ல இடம் பெற்றிருக்கு. அடுத்ததா எய்ஸ்கேப் ரோபோட்டிக் மசாஜர். பேர்ல இருக்கிற மாதிரியே இது ஒரு ரோபோட்டிக் மசாஜர். ஆள் இல்லாமையே உங்க பாடியை மசாஜ் பண்ணக்கூடிய ஒரு ரோபோ.
ஜஸ்ட் உங்கள் ப்ரெஷர் ப்ரிஃபரன்ஸை செட் பண்ணி உங்களுக்கு தேவையான மியூசிக்கை செட் பண்ணி படுத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் 30 செகண்ட்ஸில் உங்கள் ப்ரெஷரை எல்லாம் ரிலீவ் பண்ணி செம மசாஜ் கொடுக்கும். அடுத்ததா எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ். இது ஒரு ஆப்பிள் விஷன் ப்ரோ மாதிரியே இருக்கிற VR headset. ஆனால் இது டாக்டர்களுக்காகவும் சர்ஜன்களுக்காகவும் பிரத்யேகமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனாலேயே சர்ஜரி மேனேஜ் பண்ணுறக்கும், சர்ஜரி பண்ணும்போது எந்த ஸ்டெப்பும் விட்டு போகாமல் இருக்கிறக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததா யூரோப்பா கிளிப்பர். இது நாசா ஜூபிட்டரோட மூனான யூரோப்பாவை ஸ்டடி பண்ண அனுப்பிச்ச ஒரு space கிராஃப்ட். இது அக்டோபர் 2004 எர்த்தில் லான்ச் பண்ணப்பட்டது. இது ஏப்ரல் 2030 யூரோப்பாவை ரீச் பண்ணி ரிசர்ச்சை தொடங்கும். யூரோப்பா கிளிப்பரை மேஜராக எதுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, யூரோப்பாவோட ஐஸ் கிரஸ்ட்டுக்கு கீழே ஓஷன் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க தான். அடுத்ததா விங் கம்பெனியோட டெலிவரி ட்ரோன். இந்த விங் ட்ரோன் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் பொருளை டெலிவரி பண்ணிட்டு போகக்கூடிய திறன் கொண்டது. இதை யூஎஸ்ல பல இடத்துல டிப்ளாய் பண்ணிட்டுருக்காங்க. இன்னும் பல இடத்துல டிப்ளாய் பண்ணுறதுக்கான பிளான்லையும் இருக்காங்க. அடுத்ததா ஹீரோ மோட்டோகாப்போட சர்ஜ் S32 electric scooter. இதுதான் உலகத்திலேயே முதல் முறையாக ஒரு 3 வீலரை 2 வீலராகவும் 2 வீலரை மறுபடியும் 3 வீலராகவும் கன்வெர்ட் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஸ்கூட்டர். இதனால கமர்ஷியலாக 3 வீலரும் யூஸ் பண்ணிக்கலாம், பர்சனல் யூஸ்க்காக 2 வீலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா ஃப்ளையர் ப்ரோ இ பைக். இது ஒரு மோட்டரில் இயக்கக்கூடிய சைக்கிள். இதில் 750 வாட் மோட்டரும் சஸ்பென்ஷன் ஃபோர்க்கும் 8 ஸ்பீட் கியர் ஷிஃப்டரும் இருக்குது. இதில் இருக்கிற பவர்ஃபுல் மோட்டர்னால இதனால் மலையும் ஏற முடியும், ஹெவியாக லோடையும் சுமக்க முடியும். அதனாலேயே இதை கார்கோக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் உங்கள் குழந்தைங்களை வச்சு ரைட் பண்ணவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா ரியோ லிங்கோட ஆர்கஸ் 4 ப்ரோ செக்யூரிட்டி கேமரா. இது ஒரு 180 டிகிரி வியூ இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கேமரா. இந்த செக்யூரிட்டி கேமரா டே விஷனையும் நைட் விஷனையும் கிளியராக காமிக்கிறது மட்டும் இல்லாமல் 180 டிகிரி ஃபுல் வியூவை உங்களுக்கு காமிக்கும். அடுத்ததா ஸ்வரோஸ்கி ஸ்மார்ட் பைனாகுலர்ஸ். இது வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்மார்ட் பைனாகுலர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதை வச்சு தூரத்தில் இருக்கிற பேர்டை பார்க்கறது மட்டும் இல்லை, ஆனால் அது எந்த பேர்டுன்னு ஐடென்டிஃபை பண்ணவும் முடியும். அதுக்கப்புறமா நீங்கள் பார்க்குறத ஒரு கேமரா மூலியம் வீடியோவாவோ ஃபோட்டோவாவோ கேப்சர் பண்ணி ஷேர் பண்ணவும் முடியும். அடுத்ததா DJI Neo. ரொம்ப சின்ன 135 கிராமே உள்ள ஒரு காம்பேக்ட் ட்ரோன். இதை ஃபோன் மூலியமாவோ கண்ட்ரோலர் மூலியமாவோ இல்லை கண்ட்ரோலர் இல்லாமையோ பறக்க வைக்க முடியும். இதனால் 4K HD video எடுக்க முடியும். அப்புறம் 12 மெகா பிக்சல் ஃபோட்டோஸும் எடுக்க முடியும்.
அடுத்ததா லாஜிடெக்கோட சைட். இது ஒரு டேபிள் டாப் கான்ஃபரன்ஸ் கேமரா. இதை ஒரு பெரிய மீட்டிங் ரூமில் நிறைய பேர் பேசும்போது சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணோன்னா இது ஆட்டோமேட்டிக்காக பேசுகிறவங்களை டிடெக்ட் பண்ணி அவங்களோட சைட்டை கேப்சர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சவுண்டை கிளியராக கேப்சர் பண்ணி வர்ச்சுவலாக அட்டன் பண்ணுறவங்களுக்கு கிளியராக ப்ரொடியூஸ் பண்ணும். இதை எல்லா கான்ஃபரன்சிங் பிளாட்ஃபார்ம்லேயும் இன்டெகிரேட் பண்ணிக்கிறனால ஜூம், மைக்ரோசாஃப்ட், கூகுள் மீட்னு எதை யூஸ் பண்ணாலும் இது கரெக்டாக யூஸ் ஆகும். அடுத்ததா Asus ZenBook dual screen laptop. இதில் 2 டிஸ்பிளே இருக்குது. பொதுவாக ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யவோ மானிட்டர் பண்ணவோ நமக்கு இன்னொரு மானிட்டர் தேவைப்படுது. எப்போவுமே அது ஒரு எக்ஸ்டெண்டட் டிஸ்பிளேவாக தான் இருந்து வந்துச்சு. இதனால எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது நம்மளால் அதே வேலையை அதே ஸ்பீடில் செய்ய முடியறதில்ல. அப்புறம் எக்ஸ்ட்ராவாக டிஸ்பிளேக்கு காசும் ஸ்பேஸும் தேவைப்படுது. ஆனால் இந்த லேப்டாப்பில் எக்ஸ்ட்ராவாக ஒரு டிஸ்பிளே இருக்கிறதுனால இன்னொரு மானிட்டர் தேவையில்லை. மல்டி டாஸ்கிங்க்கு ஹெல்ப் பண்ணி கிரியேட்டர்ஸ் அண்ட் ப்ரொஃபஷனல்ஸோட ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ண இது பெருசாக ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததா அக்வாரியா அட்மாஸ்பரிக் வாட்டர் ஜென்ரேட்டர்ஸ். குடிநீர் உலகம் முழுவதும் குறைஞ்சு வந்துட்டுருக்கு. ஆனால் நம்ம அட்மாஸ்பியரில், அதாவது வளிமண்டலத்தில் பல பில்லியன் கேலன் நீர் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான் சேலஞ்சிங்கான விஷயம். இதுதான் Aquarea atmospheric water generators try பண்ணிட்டு இருக்கு. இது காத்திலிருந்து ஈரப்பதத்தை சேகரித்து அதை நீராக மாற்றுது. ரீசெண்டாக இவங்க 1000 வீட்டுக்கு காத்திலிருந்து தண்ணி உருவாக்கி சப்ளை பண்ண ஒரு ப்ராஜெக்டை உருவாக்கியிருக்காங்க. ஃபியூச்சரில் ஒரு சிட்டி முழுசுக்கும் காத்திலிருந்து தண்ணி எடுத்து கொடுக்கறது தான் இவங்க குறிக்கோள். நீங்கள் இதுவரை இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மனுஷனோட கற்பனைக்கு எல்லையே இல்லைன்னு. 2024ல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புதிய கண்டுபிடிப்புகள் இதை தெளிவா நிரூபிக்குது. இது பெருவெள்ளத்தோட சிறு துளிதான். இன்னும் பல கண்டுபிடிப்புகள் இருக்குது. சிறந்த தொழில்நுட்ப சாதனத்திலிருந்து ஆரோக்கியம் மற்றும் நிலைத்தன்மை போன்ற எல்லா துறைகளிலும் மனித வாழ்க்கையை மேம்படுத்தவும் ஏராளமான மாற்றங்களை கொண்டு வரவும் இந்த கண்டுபிடிப்புகள் உதவுகின்றன. இவை எல்லாமே நம் எதிர்காலத்தை இன்னும் புத்துணர்ச்சியோடும் வசதியோடும் மற்றும் நிலைத்தன்மையோடும் கொண்டு செல்ல உதவுகின்றன. இந்த பரந்த விரிந்த கண்டுபிடிப்புகள் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கான சாட்சியாக திகழ்கின்றன. உங்களுக்கு இதில் மிகவும் பிடிச்சது எது அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.